செய்திகள் நெல்லை வனவிலங்கு சரணாலயத்தின் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலத்திற்கான கண்காணிப்பு குழுவை தமிழ்நாடு அரசு அமைத்துள்ளது பிரிட்டனின் பெல்ஃபாஸ்ட் மற்றும் மான்செஸ்டர் நகரங்களில் இரண்டு துணை தூதரகங்கள் அமைக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் தெற்கு அந்தமான் மற்றும் அதையொட்டிய பகுதிகளில் இன்று வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும் என்றும் இதன் காரணமாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு சான்றிதழ் பதிவேற்றத்திற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரேசில் பயணத்தை முடித்துக்கொண்டு கயானா சென்றுள்ளார் தமிழகத்தில் இன்று தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் தேனி திண்டுக்கல் மதுரை விருதுநகர் தென்காசி திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஆலை விரிவாக்கத்திற்கு அனுமதி வழங்கியது தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆணையம் தேனி மாவட்டத்தில் கனிம வள கொள்ளையில் ஈடுபட்ட ஐம்பத்தெட்டு குவாரிகளுக்கு நூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது தஞ்சை ஆசிரியர் ரமணி அவர்களின் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு க அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நேற்று சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் நடைபெற்றது மேலும் நேற்று ஐந்து மணி நிலவரப்படி ஜார்க்கண்டில் அறுபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளும் மகாராஷ்டிராவில் ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளும் பதிவாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை மகா தீபத்தன்று அன்னதானம் வழங்க அனுமதி பெற வேண்டும் என்று திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார் வடசென்னையில் வளர்ச்சிப் பணிகள் அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் வருகின்ற நவம்பர் மற்றும் ஆகிய தேதிகளில் தமிழ்நாட்டிற்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது அரசு பேருந்துகளில் பயணத்திற்கு முன்பதிவு செய்து தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் பயணிகளின் எண்ணிக்கை சுமார் முப்பது சதவீதம் அதிகரித்திருப்பதாக தெரியவந்துள்ளது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரான ஓஎஸ்டி பிலிம்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் தாக்கல் செய்த மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக நெல்லை மாவட்டத்தில் பதினேழு சென்டிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையில் மின்னணு பயிர் சாகுபடி கணக்கீடு தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது இந்தியாவின் ஜி சாட் இருபது என்ற செயற்கைக்கோளை எலான் மஸ்க் அவர்களின் ஸ்பைஸ் எக்ஸ் நிறுவனம் வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது நாடாளுமன்ற அனைத்துக் கட்சி கூட்டம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சம்பா பயிர் காப்பீடு செய்வதற்கான கால அவகாசம் நவம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது ஆரல்வாய் மொழி பேரூராட்சியில் கட்டப்பட்டுள்ள இருநூத்தி எண்பத்தி எட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது நாகூர் தர்கா கந்தூரி சந்தனக்கூடு திருவிழாவிற்கு நாற்பத்தைந்து கிலோ சந்தனக்கட்டைகள் கட்டணமின்றி வழங்க தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது தலைநகர் டெல்லியில் செயற்கை மலைக்கு அனுமதி அளிக்குமாறு மீண்டும் மத்திய அரசிற்கு கடிதம் எழுதியிருப்பதாக டெல்லி சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அளித்த மனு மீது உரிய பதிலளிக்கும்படி பூங்கா நிர்வாகத்திற்கு தொழிலாளர் துணை ஆணையர் உத்தரவிட்டுள்ளார் சுற்றுலாத்துறையில் சிறப்பாக செயல்பட்டு வரும் முப்பத்தி எட்டு தொழில் நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு சுற்றுலா விருது வழங்கப்பட்டுள்ளது சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திட்டத்தில் கோடம்பாக்கம் பவர்ஹவுஸ் முதல் போரூர் சந்திப்பிடையிலான உயர்மட்ட வழித்தடத்தில் தூண்கள் அமைக்கும் பணிகள் நூறு சதவீதம் முடிந்ததாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது ஆளியாறு அணையிலிருந்து நூத்தி நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு தண்ணீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது தமிழ்நாட்டில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு கோடி ரூபாய் முதலீட்டில் தொழிற்சாலையை விரிவாக்கம் செய்ய பாக்ஸ்கார் நிறுவனம் சுற்றுச்சூழல் அனுமதி கோரி விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை பண்பாட்டு புத்தகத் திருவிழா வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் அறப்போர் இயக்கத்திற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்த வழக்கு டிசம்பர் பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது அரசு அரசு உதவி பெறும் கலைக்கல்லூரிகளில் ஓய்வு பெறும் நிலையில் உள்ள பேராசிரியர்களுக்கு அடுத்த ஆண்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மறுநியமனம் நீட்டித்து உயர்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது சிறந்த அறிவியல் ஆசிரியர் விருதிற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்